திருச்செந்தூர் முருகனை எப்படி வழிபட்டால் முழு பலனும் கிடைக்கும் என்று தெரியுமா? திருச்செந்தூர் சென்று முதலில் வதனாரம்பத்துறை எனப்படும் கோவிலுக்கு எதிரே உள்ள கடலில் நீராடிவிட்டு, பிறகு நாழி கிணற்றில் நீராடிவிட்டு ஈர உடையை மாற்றிய பிறகு கோவிலுக்குள் செல்ல வேண்டும். கோவிலுக்கு சென்று முதலில் துந்துகை விநாயகரை தரிசித்து உங்களுடைய குறைகளையெல்லாம் சொல்லி முறையிட வேண்டும். திருச்செந்தூர் செந்தில் ஆண்டவனின் அருளை முழுவதுமாக பெற முதலில் துந்துகை விநாயகரை வழிபட வேண்டும். திருச்செந்தூர் முருகன் தரும் மூன்று பாக்கியங்கள் என்ன தெரியுமா? குழந்தை பாக்கியத்திற்கு முதன்மையான தலம் திருச்செந்தூர் தான். அங்குள்ள முருகன் குழந்தை வடிவத்தில் சிரித்த கோலத்தில் காட்சி கொடுக்கக்கூடிய ஒரு இடம். அது ஒரு மிகப்பெரிய சிறப்பு. அடுத்து மகான்கள் நக்கீரரிலிருந்து ரிஷிகள் முனிவர்களுக்கெல்லாம் உபதேசம் செய்த இடம். அதனால் கல்விக்குரிய இடமும் அதுதான். அதேபோல் கர்ம வினையை நீக்கக்கூடிய இடம் திருச்செந்தூர் தான். இந்த மூன்று விஷயங்களுக்கு திருச்செந்தூர் முருகன் தலம் முதன்மையான இடம். திருச்செந்தூர் முருகனுக்கு விரதம் இருங்கள். சஷ்டி திதியிலோ, சோமவார திங்களிலோ, கந்த சஷ்டி வார இறுதி சஷ்டியிலோ விரதம் இருந்தால் சிறப்பு. விரதம் செய்யும் நாளின் முன்னிரவில் லேசான உணவோடு நிறைவு செய்து விடுங்கள். விரத தினம் அதிகாலையில் எழுந்து நீராடி தூய ஆடை அணியவும். முருகன் சிலை படம் முன் விளக்கேற்றி பூஜை செய்யுங்கள். முழு உபவாசம், தண்ணீர் மட்டும் அல்லது பழங்கள், பால், தயிர் போன்ற சிறு அளவில் மட்டும் உணவு உண்ணலாம். அர்ச்சனை செய்ய முடியாவிட்டால் மனதில் முருகனை நினைத்து ஓம் சரவணபவ அல்லது ஓம் முருகா என்று சொல்லலாம். முருகன் சஷ்டி விரதத்தன்று கந்த சஷ்டி கவசம் அல்லது சுப்பிரமணிய ஸ்தோத்திரம் பாராயணம் செய்யலாம். முருகனுக்கு விரதம் இருப்பது கடின மனநிலையை தகர்த்து நன்மை மன நிம்மதியை கொடுக்கும். விரதத்துடன் முருகன் கோவிலில் தரிசனம் பெற்றால் சிறப்பு. இந்த விரதம் செய்தால் தோஷங்கள் அகலும் என்பது நம்பிக்கை. முருகன் அருள் பெற நம்பிக்கையோடு விரதத்தை அனுசரியுங்கள்.